வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். அரசு பள்ளி ஆசிரியரிடம் செயின் பறிக்க முயற்சித்த மூன்று வாலிபர்கள் கைது. திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் குவிந்த பக்தர்கள். இதயா கல்லூரியில் கணிதத்துறை சார்பில் ஒரு நாள் தேசிய பயிற்சி பட்டறை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். இதயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் கணிதத்துறை சார்பாக ஒரு நாள் தேசிய பயிற்சி பட்டறை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் துவக்கி வைத்தார்.
இதயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் கணிதத்துறை சார்பாக ஒரு நாள் தேசிய பயிற்சி பட்டறை கணித அறிவியலின் பகுப்பாய்வு என்ற தலைப்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் மற்றும் பேராசிரியர் டாக்டர் பங்கஜ் சர்மா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மூன்று அமர்வுகளாக பிரிக்கப்பட்ட ஒரு நாள் பயிற்சி பட்டறை தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. முதல் அமர்வில் டாக்டர் எஸ் வி பரணிதர் மற்றும் டாக்டர் கவாஸ்கர், மத்திய பல்கலைக்கழகம் தமிழ்நாடு ஆகிய இருவரும் கணித அறிவியலின் பகுப்பாய்வு பற்றி மாணவர்களுக்கு எடுத்துரைத்து அதன் நெறிமுறைகளை செவ்வனே கூறினர். அடுத்ததாக இரண்டாவது அமர்வில் டாக்டர் திவ்யா ஆறுமுகம் ஆராய்ச்சியாளர் நடைமுறையில் கணிதம் என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் புதிய வழிமுறைகளை எடுத்துரைத்தார். இதில் பல்வேறு கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் ஒரு நாள் பயிற்சி பட்டறையில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார்.
இந்த நிகழ்ச்சிக்கு ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக ஏற்பாடு செய்யும் நமது மேடம் பாத்திமா அவர்களையும் இந்த மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டின் அனைத்து ப்ரொஃபஸர்கள், லெக்சரர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றியையும் பாராட்டு.
Education. He has been a guiding force in his role, championing initiatives that have brought remarkable progress in, in his area. Example, education, healthcare, shaping a brighter future for our nation. On behalf of everyone present, I extend our deepest gratitude and warmest welcome to you, sir.
Quiz competition, first prize D. Sweta and P. Pushpaketika from third page. You will also receive the participation certificate as a memento of this special day.
புதுச்சேரியில் யூனிட்டி பார்க் தனியார் நிறுவனம் சார்பில் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி பிரம்மாண்ட திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டதால் ஏராளமான ரசிகர்கள் திரண்டனர்.
புதுச்சேரியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மேட்ச் என்றாலே கொண்டாட்டங்கள் களை கட்டும். அதன்படி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள யூனிட்டி பார்க் தனியார் பொழுதுபோக்கு நிறுவனம் சார்பில் சென்னை சூப்பர் கிங்ஸ் பெங்களூரு அணிகள் மோதும் ஐபிஎல் ஃபேன் பார்க் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு மிகப்பெரிய பிரம்மாண்ட திரையில் போட்டி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. போட்டியை காண புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டியுள்ள கோட்டக்குப்பம் உள்ளிட்ட தமிழகத்தை சார்ந்த ஏராளமான ரசிகர்கள் திரண்டனர். முற்றிலும் இலவசமாக நடைபெற்ற ஃபேன் பார்க் நிகழ்ச்சியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள் மற்றும் பெங்களூரு அணி ரசிகர்கள் போட்டி போட்டுக் கொண்டு தங்களது அணிகள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தும் பொழுது ஆரவாரம் செய்ததோடு நடனமாடி மகிழ்ந்தனர். மேலும் ஃபேன் பார்க் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த ரசிகர்கள் தங்கள் முகங்களில் தங்களது அணிகளின் பெயர்களை வண்ணங்களால் வரைந்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். மேலும் உற்சாக மிகுதியில் மைதானத்தில் போட்டியை காண்பது போல் விக்கெட்டுகள் விழும் பொழுதும் சிக்சர் போர் என பந்துகள் பறக்கும் பொழுதும் ரசிகர்களின் சத்தம் விண்ணை முட்டியது.
Made an exceptional recovery.
Something that you don't want to do is give room to Liam Livingstone, anything outside off stump. That's a better length. Star performance, so much like the Southern Derby, isn't it? Dazzling.
Please அங்க வந்துருங்க, நீங்க ஃப்ரீயா இருக்கலாம்.
Picked her up the ultra edge, picked it up on the back leg.
Boundary. Nicely played, very intentional.
Welcome to Great Kirikalan Magic Show.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் தேசிய அளவிலான ஜூனியர் த்ரோபால் போட்டியில் இருபத்தி மூன்று மாநிலங்களில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
புதுச்சேரி மாநில த்ரோபால் சம்மேளனம் மற்றும் இந்திய த்ரோபால் சம்மேளனமும் இணைந்து முப்பத்தி இரண்டாவது தேசிய ஜூனியர் த்ரோபால் போட்டியை அரையூர் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி மைதானத்தில் நடத்தியது. இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் லீக் முறையில் நடைபெறும் இப்போட்டியில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட இருபத்தி மூன்று மாநிலங்களில் இருந்து நாற்பத்தி மூன்று அணிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இப்போட்டியை இந்திய எரிபந்து கழகத்தின் தலைவர் டாக்டர் மணி, பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், கல்லூரியின் சேர்மன் ராமச்சந்திரன், கல்லூரியின் managing director Rajakrishna, chief operating officer doctor Vidya, general manager Soundararajan, கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரதீப் தேவநேயன், புதுவை அமைச்சூர் எரிபந்து கழகத்தின் சேர்மன் இன்ஜினியர் வெங்கடாச்சலம், தலைவர் ஆனந்த பாஸ்கரன், பொதுச் செயலாளர் doctor Narayanasamy, referee board chairman doctor Aranga Panbilnathan, vice president Anthonisamy, Sri Venkateswara பொறியியல் கல்லூரியின் உடற்கல்வி இயக்குநர் குமரவேல் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் பரிசளிப்பு விழா நாளை மாலை நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் தேர்வு செய்யப்படும் வீரர்கள் சர்வதேச அளவில் நடைபெறும் த்ரோபால் போட்டிகளில் இந்தியா சார்பில் பங்கேற்க உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இருபது ஆண்கள் அணிகளும் பதினெட்டு பெண்கள் அணிகளும் கலந்து கொள்ள உள்ளனர் நல்ல உள்ளனர். இந்த போட்டிகள்
I welcome all the
We welcome you to Puducherry once again. Take the welcome you. Second Junior.
Puducherry அரசு கால்நடை மற்றும் கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் மத்திய அரசின் ராஷ்டிரிய கோகுல் மிஷன் திட்டத்தின் மூலம் மலட்டுத்தன்மை கண்டறியும் முகாம் நெட்டப்பாக்கத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு கால்நடை மற்றும் கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் மத்திய அரசின் ராஷ்டிரிய கோகுல் மிஷன் திட்டத்தின் மூலம் மலட்டுத்தன்மை கண்டறியும் முகாம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் கால்நடை மருந்தகத்தில் நடைபெற்றது. இந்த மலட்டுத்தன்மை நீக்க முகாமிற்கு கால்நடைத்துறை இணை இயக்குநர் குமாரவேல் தலைமை தாங்கினார். இந்த முகாமில் நாற்பத்தி ஓரு பசுக்களுக்கு மலட்டுத்தன்மை கண்டறியும் ஆய்வு மற்றும் அதற்கான வைத்தியம் பார்க்கப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட அனைத்து விவசாயிகளுக்கும் கால்நடை அபிவிருத்தி மற்றும் தாது உப்பு கலவை வழங்கப்பட்டது. முகாமிற்கான ஏற்பாடுகளை அலுவலக ஊழியர்கள் ஐயாசாமி மற்றும் பிரபாகர் ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் இந்த மலட்டுத்தன்மை நீக்க கண்டறியும் முகாமில் ஐம்பதற்கும் மேற்பட்ட கால்நடை விவசாயிகள் கால்நடைகளுடன் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
ஹார்லிக்ஸ், விவா, லாக்டோஜன் மாதிரி மாட்டுங்களுக்கு இதெல்லாம் ஓகேவா? இது வந்து மாத்திரைக்கு வடிவம் இருக்குங்களா? இது மாத்திரை வந்து முழுக்க முழுக்க மூலிகையால் தயாரிக்கப்பட்ட ஒரு திட உடம்பு பலத்துக்கான மருந்து. ஓகேவா? இதை காலைல ஒன்று சாதம் ஒன்று போடலாம். இந்த பவுடர் எல்லாமே போடலாம். அதாவது நம்ம பூஸ்ட் ஆடி சாப்பிடலாம். நம்ம குழந்தைங்க மட்டும் கொடுக்க நம்ம ஏன் கொடுக்கலன்னா செலவு ஆகக்கூடாது, புரியுதுங்களா? அதே மாதிரி இது ஒரு பசியை தூண்டுகின்ற ஒரு பொதுவான வலிமை கொடுக்கிற மாத்திரை. ஓகேவா? இதெல்லாம் போட்டு பாருங்க, மாடு நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் போடலாம்.
அதாவது காலை ஒண்ணு சாயந்தரம் ஒண்ணு. இது பவுடர் வந்து நூறு கிராம், ஒரு முப்பது கிராம் போடு. மூணுல ஒண்ணு போட்டு இன்னைக்கு ஒண்ணு, நாளைக்கு ஒண்ணு, நாளைக்கு போடுங்க. அதுல ஒண்ணு இல்லை, பவுடர் என்ன பசி தூண்டுறது.
இது தவுட்ல போடணும், இதுவும் தவுட்ல போடணும்.
என்னென்ன.
சேதராப்பட்டு டாஸ் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்தி இரண்டாவது ஆண்டு விழா பள்ளி தாளாளர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது.
சேதராப்பட்டு டாஸ் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்தி இரண்டாவது ஆண்டு விழா பள்ளி தாளாளர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சுயநிதி தனியார் பள்ளிகளின் கூட்டமைப்பின் தலைவர் ரங்கநாதன், கூட்டமைப்பு பொருளாளர் இளமதியழகன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பள்ளியின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் காசிநாதன், கண்ணன், தங்க கணேசன், நாராயணசாமி, நாகரத்தினம், ராஜேந்திரன், கிருஷ்ணசாமி, தங்கராஜ், ராமு, ஜெய்சங்கர், சம்பத், பக்ரி, சேகர், புருஷோத்தமன், புதுவை மாநில பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சிவகுமார், இருசப்பன், நாகராஜன், கோவிந்தராஜ் உட்பட முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் துணை முதல்வர் கீதா நன்றி கூறினார்.
எவ்வளவு பேர் பயனடைந்தார்கள் தான் முக்கியம். அந்த அளவுல பாத்தீங்கன்னா இந்த பள்ளியில படித்த எத்தனையோ மாணவர்கள் மருத்துவர்களாகவும் இன்ஜினியர்களாகவும் போல, அதே போல இராணுவத்துறையிலும் விமானத்துறையிலும் கப்பல் துறையிலும் மற்றும் இந்தியாவின் பல்வேறு துறைகளும் புதுச்சேரி அரசு பணியிலும்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை கடலூர் சாலையில் இரண்டு பேர் ஒருவருக்கு ஒருவர் சராமாரியாக தாக்கிக் கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை கடலூர் சாலையில் இரண்டு பேர் தகராறில் ஈடுபட்டு வருவதாக காவல்துறைக்கு அப்பகுதியில் உள்ளவர்கள் தகவல் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் தகராறில் ஈடுபட்டவர்களிடம் விசாரணை மேற்கொண்டிருந்த நிலையில் திடீரென இரண்டு பேரும் காவல்துறை அதிகாரியின் கண் முன்னே சரமாரியாக தாக்கிக் கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி தற்போது வைரலாகி வருகிறது.
ஆ உள்ள போயிடுவாங்க அவர் கண்டிப்பா.
கவுண்டம்பாளையம் முத்துரத்தினன் அரங்கம் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர்.
புதுச்சேரியின் இந்திரா இண்டேன் சர்வீஸ், கவுண்டம்பாளையம் முத்துரத்தின அரங்கம் மேல்நிலைப் பள்ளி மற்றும் புதுச்சேரி ஸ்ரீ அன்னை நுகர்வோர் பாதுகாப்பு குழு மற்றும் சிவில் சப்ளை நுகர்வோர் விவகாரத்துறை ஆகியவற்றுடன் இணைந்து பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரியின் மாவட்ட நீதிபதி, நுகர்வோர் குறை தீர்க்கும் ஆணையர் நீதி அரசர் முத்துவேல், சிவில் சப்ளையர்ஸ் மற்றும் நுகர்வோர் விவகாரத்துறை இயக்குநர் சத்யமூர்த்தி, காவல்துறை கண்காணிப்பாளர் சைபர் கிரைம் பாஸ்கரன் ஆகியோர் பங்கேற்றனர். ஸ்ரீ அன்னை நுகர்வோர் பாதுகாப்பு குழு திலகவதி மற்றும் நூற்றிற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
வெளியே வருவீங்க, அந்த ஹீரோயின் மாதிரியே வெளியே வருவீங்க. ஒரு கல்ச்சர் கிரியேட் பண்ணுது பாஸ்கர்னு ஒரு கல்ச்சர். அது it's not very easy. அதுக்கு வந்து நிறைய தடைகள், எதிர்ப்புகள் எல்லாம் வரணும். அந்த எதிர்ப்புகள் எதிர்க்கிறவங்க முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்கன்னா தம்பி கரெக்டாக தான் செய்யுது, நமக்கு எதுக்கு செய்யற மாதிரி.
மற்றும் இங்கு வந்திருக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தலதலன்னு இப்ப ரஜினிக்கு விஜய்க்கெல்லாம் இருக்கிற மாதிரி பாஸ்கர்னு ஒரு பேனர் இருக்கிறது எங்க ஊர்ல. உண்மையா உண்மை இல்லைங்களா சார்? அந்த தமிழ்நாடு தான் வழுதாவூர் ஸ்கூலு இருந்தாலும்.
கோவில் நிர்வாகத்திற்கு நன்கொடை வழங்கிய பாஜக பிரமுகர்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை நயினார் மண்டபம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நயினார் மண்டபம் மக்கள் நல இயக்கம் மற்றும் ஸ்ரீ ஐயா மக்கள் நல இயக்கத்தின் நிறுவன தலைவரும் முன்னாள் நகர உறுப்பினருமான சத்யராஜ் தலைமையில் கோவில் திருப்பணிக்காக ஒரு லட்சத்து ஐநூற்று ஒரு ரூபாய் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஆலய தனி அதிகாரி, பெரியவர்கள், ஊர் பொதுமக்கள், இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
அம்மா இப்படியே போயிடுங்கம்மா, அதோ இருக்கு பாருங்க.
புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியில் கோடை வெப்பத்தில் இருந்து பொதுமக்களை காக்க இலவச நீர்மோர் பந்தலை சமூக சேவகர் கருணா என்கின்ற மனோகரன் திறந்து வைத்தார்.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் வகையில் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சமூக சேவகர் கருணா என்கிற மனோகரன் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. அதன்படி முதலியார்பேட்டை அனிதா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ குரு சக்திவேல் பரமானந்த சுவாமிகள் சன்னதியில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் மற்றும் தர்பூசணி, வெள்ளரி, இளநீர், நுங்கு போன்ற குளிர்ச்சியான பொருட்களை முதலியார்பேட்டை சமூக சேவகர் கருணா என்கிற மனோகரன் வழங்கினார். இதில் தொகுதி முக்கியஸ்தர்கள் சேகர், கலியமூர்த்தி, கோபி, ஜீவா, கர்ணா, கணபதி, மோகன், விக்ரமாதித்தன், பாஸ்கரன், அருள், ஆறுமுகம், விஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அங்க பாருமா, இங்க பாருமா, அப்படியே சார் அங்க பாருமா.
கை கை நீட்டாத அண்ணா, நீ கை அண்ணா அண்ணா நீ கை நீட்டாதண்ணா.
சார் இங்க பாருங்க சார், அப்படியே பாருங்க, அப்படியே கு- குடுக்குற மாதிரி இருங்க சார். அங்க பாருமா, அங்க பாருமா சார், அப்படியே கொடுங்க. ஆ ரைட், இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார். சார் ஒரே நிமிஷம்.
சேதராப்பட்டு பகுதியில் ரூபாய் பதினஞ்சு லட்சம் மதிப்பில் சாலை பணியை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் துவக்கி வைத்தார்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் உள்ள தனலட்சுமி நகருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் பவானி நகருக்கு பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் கருங்கல் சாலை அமைக்கப்படுகிறது. அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாரதிய ஜனதா ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் மல்லிகா, உலகநாதன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் புருஷோத்தமன், தங்கம், ஏழுமலை, தேவராசு, வெங்கடேசன், பாஸ்கர், சீனு, தேவா, மதன், அருள், ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மங்களாய புதாயத்த குரு.
ஐயோ,
அஞ்சு பேர் சேர்ந்து போறீங்க, நான் நாலு பேர். இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா, ஒரு இந்த கல்லு முடிய அடுத்த கல்ல பார்ப்போம்.
இன்னும் பாஞ்சு
நான் பேச புரியலையா? அண்ணா ஒரு நிமிஷம். அண்ணா, அண்ணா. தங்கண்ணா. ம். தலை வெட்டலாமா? அண்ணா ஒரு நிமிஷம் பாருங்கண்ணா, தயவு செய்து பாருங்கண்ணா, பாருங்கண்ணா, கத்த முடியல. ஆ ஓகே.
அரசு பள்ளி ஆசிரியரிடம் செயின் பறிக்க முயற்சி செய்த மூன்று பேர் கைது.
கிருமாம்பாக்கம் அடுத்துள்ள காட்டுக்குப்பம் பாரதியார் வீதியை சேர்ந்தவர் முப்பத்தி ஏழு வயதான கமாலுதீன். இவரது மனைவி முப்பத்தி ஏழு வயதான விஜயலட்சுமி பாகூரில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் சம்பவத்தன்று இவர் வழக்கம் போல் பள்ளிக்கு சென்று பணி முடித்துவிட்டு அன்று மாலை நான்கு முப்பது மணியளவில் பள்ளியிலிருந்து இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பியுள்ளார். கன்னியகோவில் பாகூர் சாலையில் வந்து கொண்டிருந்தார். அங்குள்ள ஆக்சிஜன் தயாரிக்கும் தனியார் நிறுவனம் அருகே வரும்பொழுது இருசக்கர வாகனங்களில் வந்த நான்கு பேர் திடீரென விஜயலட்சுமியின் கழுத்தில் இருந்த செயினை பிடித்து இழுத்தனர். அதில் அவர் சாதுரியமாக செயல்பட்டு அவர்கள் கையை தட்டிவிட்டு நிலை தடுமாறி இருசக்கர வாகனத்தில் இருந்து கீழே விழுந்தார். இதில் ஏமாற்றம் அடைந்த அந்த கும்பல் அங்கிருந்து வேகமாக தப்பி சென்றனர். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் கிருமாம்பாக்கம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஓரு வயதான சிவக்குமார், இருபத்தி எட்டு வயதான தினகரன், இருபத்தி எட்டு வயதான சுதர்சன் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்து இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
நடுவில் உட்காந்து விழுகிறான் பாரு.
திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் சனிக்கிழமையை ஒட்டி குவிந்த பக்தர்கள்.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இங்கே சனீஸ்வர பகவான் தனி சன்னதி கொண்டு அபயஹஸ்த முத்திரையுடன் அருள் பாலிக்கிறார். இவ்வாலயத்தில் சனிக்கிழமை தோறும் தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் திருநள்ளாறுக்கு வந்திருந்து நலன் குளத்தில் நீராடி சனீஸ்வர பகவானை வழிபட்டு செல்கின்றனர்.
இந்த நிலையில் இன்று சனிக்கிழமை என்பதால் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் காலையில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை என்பதாலும் இன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி என்பதாலும் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தனர். திருநள்ளாறு கோவில் வழக்கப்படி வாக்கிய பஞ்சாங்கமே பயன்படுத்தப்படுவதால் இன்று சனிப்பெயர்ச்சிக்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படவில்லை. ஏற்கனவே கோவில் நிர்வாகம் தரப்பில் சனிப்பெயர்ச்சியானது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ளதாகவும் இதன் தேதி நேரம் பின்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக சில அரசியல்வாதிகள் ஏனம் பகுதியில் உள்ள கோவில்களை புனரமைக்கும் பணிகளுக்கு முட்டுக்கட்டையாக இருப்பதாக காங்கிரஸ் ஏனம் மாவட்ட தலைவர் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி ஏனாம் பகுதியில் உள்ள ஒரு கோவிலை புனரமைத்து தரக்கோரி அப்பகுதி கிராம மக்கள் சமூக சேவகரும் ஏனாம் தொகுதி காங்கிரஸ் தலைவருமான அர்த்தானி தினேஷிடம் தெரிவித்தனர். இதனையடுத்து காங்கிரஸ் கட்சி சார்பில் அக்கோவிலை புனரமைக்க நிதி உதவி வழங்கப்பட்டது. ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சிலர் கோவில் பணிகளை நடத்த விடாமல் அரசாங்கத்திடமிருந்து நிதி பெற்று தருவதாக கூறி கோவில் பணிகளை நடத்த தடையாக இருந்து வருகின்றனர். மேலும் அப்பகுதி கிராம மக்கள் கோவில் பணிகள் நடைபெறுவதற்கான நிதிகள் உள்ளது. சிமெண்ட், செங்கற்கள், ஜல்லி, மணல் என அனைத்து பொருட்களும் கோவில் கட்டுவதற்காக தயாராக உள்ள நிலையில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சில நபர்கள் இப்பணியை செய்ய விடாமல் தடுப்பதாகவும் ஐந்து நாட்களாக கோவிலில் எந்த ஒரு பூஜையும் நடைபெறவில்லை என்றும் தெரிவித்தனர். மேலும் இதுகுறித்த தகவல் அறிந்த ஏனாம் தொகுதி காங்கிரஸ் தலைவர் அர்த்தானி தினேஷ் மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் கடம் ஷெட்டி ராம்மூர்த்தி, மெல்லம் சின்ன ஸ்ரீதர், ஸ்ரீமந்துல பாலகம் கணேஷ், வைதாதி ஸ்ரீனு ஆகியோர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று கிராம மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். கோவில் புனரமைக்க தேவையான அனைத்து பொருட்களும் உள்ள நிலையில் அதிகாரிகள் கோவிலை புனரமைப்பு செய்ய தடையாக உள்ளதாக தெரிவித்தனர்.
அப்பகுதி மக்களே கோவில் புனரமைப்பு வேலை பணிகளை தொடங்க தயாராக உள்ள நிலையில் அதிகாரிகள் ஏன் மெத்தன போக்கோடு செயல்படுகின்றனர்? மேலும் இதில் ஏன் அரசியலை கொண்டு வருகிறார்கள் என ஏனாம் தொகுதி காங்கிரஸ் தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
జరగట్లేదు ఎవరిలోనే కుళ్ళి లోన ఇదైపోతుంది లోన.
అన్నీ ఇప్పుడు ఇదివరకు తెలిసి కాదు, ఇప్పుడు అన్నీ తెలుస్తున్నాయి జనాలందరికీ బయటికి. ఇదివరకు తెలిసి కాదు, ఇప్పుడు అన్నీ అందరికీ తెలిసినది, అందరికీ తెలుస్తుంది. ప్రతి ఊర్లో ఉన్న ఈ గొడవ ఇదంతా. ప్రతి ఊరు ఇక్కడే కాదు, ప్రతి ఊర్లోనూ.
ఇదివరకు ఆయన చేసిన బయటకు అసలు ఆ విషయం తెలిసేది కాదు. గురుగారు గురుగారు అంటే ఉండేది. ఇప్పుడు ఏంటంటే ప్రతిదీ ఎలా చేసుకోవడం వల్ల ఏమవుతుంది, అతనే చెడ్డ అండి అతనికి.
ఎవరు చేసుకున్నారు వాళ్ళకి వస్తుంది. శ్రీరామనవమి దగ్గరికి వచ్చినప్పుడు చేస్తారా వీళ్ళందరూ? క్రిస్టియన్స్ అయిపోయారండి అందరూ. కొంచెం మంది మాత్రమే ఉన్నాం మాలాంటి హిందువుల కన్నా మేము.
చేసుకుని ఇప్పుడు వరకు కూడా మాకు ఏ ఇబ్బంది కూడా లేదండి. మా మా గుడి చూసి మా గవర్నమెంట్ ఏం చేశారంటే అండి, లైబ్రరీ కట్టేస్తాం, మీకు ఏ ఇబ్బంది ఉండదో, మీకు బీరువాలు పెట్టేస్తాం, బుక్లు పెట్టేస్తాం అన్నీ చెప్పారండి. ఏమీ లేదు.
వాళ్ళ ప్రకారంగా మేము ఈ ఈ మా యొక్క రామాలయానికి టైల్స్ వేసుకునే కోరంలో వాళ్ళు మా యానం మున్సిపాలిటీ ఆఫీస్కి వెళ్ళి ఈ వీళ్ళు రాజకీయ నాయకులు ఎవరో వచ్చేస్తున్నారు, ఎవరో వచ్చేసి ఇక్కడ ఏదో చేసేస్తున్నారని ఒక విధితో వాళ్ళకి కంప్లైంట్ ఇచ్చి.
ఈ రోజు ఈ రోజు ఈ టెంపుల్ అనేది ఒక ప్రభుత్వ అధికారంలో ఉందని చెప్పేసి, ప్రభుత్వ జోన్లో ఉందని చెప్పేసి వీళ్ళు నిబంధనలు పెట్టి రోజు ఇక్కడ ధూపదీప నైవేద్యం జరుగుతుంటే అది కాకుండా తాళాలేసి వెళ్ళిపోవడం అనేది ఎంతవరకు కరెక్ట్ అనేది ఆలోచించండి ప్రజలు ఒకసారి. ఇలాగే జరుగుతుంది యానంలో ప్రతి చోట ఇలాగే జరుగుతుందా? ఎవరైనా ఇప్పుడు ఎవరో వచ్చి హెల్ప్ చేసి అక్కడ టైల్స్ ఎంత ఉంటుంటే వాళ్ళకి వచ్చి.
புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் நடைபெற்ற இப்தார் நிகழ்ச்சியில் புதுச்சேரி முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் கலந்து கொண்டனர்.
இஸ்லாமியர்களின் முக்கிய கடமைகளில் ஒன்றான ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. விடியற்காலை முதல் விரதம் இருந்து மாலையில் இப்தார் எனும் நோன்பு திறக்கப்படுகிறது. இதனை அடுத்து முப்பது நாட்கள் மேற்கொள்ளும் விரதத்தில் இருபத்தி ஆறு நோன்புகள் முடிவடைந்து இருபத்தி ஏழாவது நோன்பிற்கான இப்தார் நிகழ்ச்சி காரைக்கால் மாவட்ட ஜமாத்தார்கள் சார்பில் காரைக்கால் மாவட்ட காமராஜர் சாலையில் உள்ள சமீரா மஹாலில் மத நல்லிணக்க அடிப்படையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பங்கு பெற்று சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், புதுச்சேரி சட்டப்பேரவை துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் Mathi Chandra Priyanka, K S P Ramesh, Lakshmikanthan, Bhaskar என்கின்ற தட்சிணாமூர்த்தி, காரைக்கால் மாவட்ட ஜமாத்தார்கள் கலந்து கொண்டனர்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا.
வரக்கூடிய நன்மைகள் இது எல்லாமே வரவழைக்கப்பட்டு விட்டது. என்ன நன்மைகள் என்கிறத அளவுகோல் முதற்கொண்டு சொல்லப்பட்டு விட்டது. ஆனால் நோன்பை பொறுத்த மட்டிலும் இறை
சிறப்பித்தமைக்கு மாண்புமிகு முதல்வர் மக்கள் முதல்வர் என் ஆர் ரங்கசாமி அண்ணன் அவர்களுக்கு, ஐயா அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து ஜமாத்தார்கள், நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் உட்பட.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசு பள்ளி ஆசிரியரிடம் செயின் பறிக்க முயற்சித்த மூன்று வாலிபர்கள் கைது. திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் குவிந்த பக்தர்கள். இதயா கல்லூரியில் கணிதத்துறை சார்பில் ஒரு நாள் தேசிய பயிற்சி பட்டறை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் துவக்கி வைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.